பெரியார்
மலையாளியத்தை பெரியாரை வந்து தமிழர் தானே தந்தை பெரியாரை எமது பெருமைக்குரிய வழிகாட்டின்னு தான் நம்ம ஏற்கிறோம்.
ஆனா அவருடைய தலைவரை ஏற்க மாட்டேன்னு சொல்றது வைசீமன்.
தலைவரா ஏற்கிறதுங்கிறது உங்களுக்கு அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, நான் இன்னும் சரியா கேட்டுறேன்.
தலைவர் என்பது இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க சார்,
நான் இன்னும் சரியா கேட்டுறேன். யார் தமிழன் என்பதுல நீங்க சொல்றீங்க, இங்க இருக்கக்கூடியவர்கள் தமிழை வெளியிலும் உள்ளேயும் தமிழ் பேசுவோம் தமிழன், இங்கே பிறந்து வளர்ந்தவன் தமிழன் ஒன்று. இரண்டாவது, மாற்றுமொழிக்காரனாக இருந்தாலும் கூட இங்கே பிறந்து வளர்ந்து இங்கே மண்ணோடு மண்ணாக பொண்ணு மண்ணுமாக இருப்பவன் தமிழன், ஏற்றுக்கிறீங்க
அவரை அவங்கள வந்து இங்க பாருங்க, அவங்கள வந்து எமது மண்ணின் மக்களா நாங்க ஏற்கிறோம். நாம் தமிழர் கட்சி என்ன தத்துவத்தின் அடிப்படையில் கட்டப்படுதுன்னா, எமது மொழியையும் இனத்தையும் எம் மண்ணையும் எம் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கும் எழுச்சிமிக்க இளைஞர்களின் பாசறை அப்படிதான் அது கட்டமைக்கப்படுது. அப்ப இதுல இங்க வந்து வாழ்கிற எல்லா மக்களையும் எங்கள் உயிருக்கு மேலான எமது உறவுகளா நாங்க நேசிச்சு தான் இருக்கிறோம். ஆனால் தலைவன் என்பதை நீங்க பாக்குறீங்க, தகப்பனையும் தலைவனையும் ஒரு இனம் வந்து கடன் வாங்க முடியாது. தகப்பன் என்னை பெத்தவனா இருக்கணும், தலைவன் என் ரத்தவனா இருக்கணும். இதுதான் உலகம் பூரா இருக்கிற தத்துவம். இப்ப நான் வந்து
இல்ல? அந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டேன்.
மார்க்சை வந்து நான் வந்து என் பெருமைக்குரிய வழிகாட்டியாக, போற்றுக்குரிய வழிகாட்டியா இருப்பேன்.
நீங்க திருச்சி
அதனால அம்பேத்கரையும் நான் ஏற்பேன். ஆனால் என் மண்ணிலே பிறந்து இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கு போராடி என் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை அயோத்திதாசரையும் தான் நான் ஏற்பேன்.
இமானுவேல் சேகரன்.
அப்படிதான் தந்தை.
தமிழர்கள் தூய தமிழர்கள் அப்படின்னு பேசுறது இருக்குங்களே, இந்த தூய்மைவாதம், இன தூய்மைவாதம், இது ரொம்ப ஆபத்தானது. இன தூய்மை சரின்னா சாதி தூய்மையும் சரி.
தூய்மைவாதமே ஒரு பாசிசம் தாங்கிறீங்க.
ஆமாம், தூய்மைவாதம்ங்கிறது வந்து தூய்மையாக உடல்நலம் தூய்மையாக இருக்கணும், மனம் தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது வேற. ஆனால் இனம் தூய்மையாக இருக்கணும், சாதி தூய்மையாக இருக்கணுங்கிறது ரொம்ப ஆபத்தானது. உலகத்தில் உலக இயற்கைங்கிறது கலப்பு தான் வந்து இனப்பெருக்கத்துக்கு அடிப்படையாக இருக்குது. கலப்பு தான் வந்து எல்லா விதமான முற்போக்குக்கும் மேம்பாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் அடிப்படையாக இருக்குது. இனம் கலக்கணும், மொழி கலக்கணும், சாதி கலக்கணும், பண்பாடு கலக்கணும், எல்லாம் கலந்து தான் வந்து புதிய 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 உற்பத்திகள் உருவாகுது. மேம்பாடு என்பது அப்படி தான். ஒருத்தர் இன தூய்மைவாதம் பேசினா அவன் வந்து ஹிட்லர் சொன்னது சரின்னு ஆயிரும்ல. அப்போ இன்னைக்கு ராமதாஸ் சொல்கிற சாதி தூய்மைவாதம் சரின்னு ஆயிரும்ல. அப்போ ஹானர் கில்லிங் சரின்னு ஆயிரும்ல. ஹானர் கில்லிங் எதுக்காக நடக்குது?
என் சாதி கலப்பு வந்துடக்கூடாது.
சாதி கலப்பு வந்துடக்கூடாது, சாதி தூய்மைவாதம் தானே அது. அப்போ சாதி தூய்மைவாதத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிற மாதிரி ஆயிரும். இன தூய்மைவாதத்தை பேசணும். அது எப்படி உலகத்தில் எங்கேயுமே அப்படி வந்து எந்த இனமும் தூய்மையாக இருக்கிறது கிடையாது, இருக்கவே முடியாது. அது இது இயங்கியலுக்கு எதிரானது.
இல்லை, ஆனால் அவர் பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸை விமர்சிக்கல. அவங்க இன்னொரு இனத்தை சேர்ந்தவர்கள், நான் அவங்க கைடன்ஸாக வச்சுக்கிறேன், அயோத்திதாசரை ஏற்றுக்கிறேன், பிரபாகரனை ஏற்றுக்கிறேன், சிங்காரவேலரை ஏற்றுக்கிறேங்கிறாரு.
அது எப்படி அது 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 வந்து கொள்கை அடிப்படையில் தான் ஒருத்தர் வந்து வழிகாட்டியாவோ தலைவராகவோ, வழிகாட்டினாலும் தலைவர்னாலும் ஒன்று தான். தலைவர் வேறு வழிகாட்டி வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ரெண்டும் ஒன்று தான். தலைவராக இருக்கிறவன் தான் வழிகாட்டுறான் இப்படி போன்னு. கொள்கை மூலமாக தான் நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்போ நமக்கு வந்து கார்ல் மார்க்ஸ் வந்து என்ன இனம், என்ன நாடு, என்ன மொழிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் அவர் வந்து பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்காக சிந்திச்சிருக்கிறாரு, ஒரு கோட்பாட்டை கொடுத்துருக்கிறாரு. அதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய தலைநிமிர்வு கொடுத்துருக்கு. எனவே அவர் நமக்கு வழிகாட்டியும் தான், தலைவரும் தான். அப்படி வந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக, ஆதிக்கத்துக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக போராடணுங்கிறது தான் அளவுகோலாக இருக்கணுமே தவிர, தமிழன் தமிழன் அல்லாதவன், சாதி சாதி எதிர்ப்பு, இந்த அடிப்படையில் ஏன் சாதி ஓன் சாதிங்கிற அளவுகோலுங்கிறது
முற்போக்கு கொள்கை உள்ள யாராக இருந்தாலும் உலகத்தில் தலைவராக ஏற்றுக்கலாங்கிறீங்க.
ஜனநாயக கொள்கைகள் எதுவாக இருந்தாலும், முற்போக்கு வளர்ச்சி அடிப்படையாக கொண்ட கொள்கை எதுவாக இருந்தாலும், மனிதநேயத்தை அடிப்படையாக கொண்ட கொள்கை எதுவாக இருந்தாலும் அதுதான் நமக்கு வந்து வழிகாட்டியாக இருக்க முடியுமே தவிர, அதை சொல்லுகிற தலைவர்கள் தான் நமக்கு தலைவர்களாக இருக்க முடியுமே தவிர, அவ்வளோதான்.
அவர் உலகத்தின் எந்த மொழியில் இருந்தாலும் தலைவராக ஏற்றுக்கலாங்கிறீங்க.
உலகம்தான் நமக்கு களம். அதனால் இன தூய்மைவாதம் பேசுறதை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. தமிழர்களுடைய மேம்பாடுங்கிறது வேற, தமிழர்களுடைய தலைமுறைங்கிறது வேற, தமிழர்களுக்கான ஆட்சிங்கிறது வேற, தமிழர்களுடைய உரிமைகள்ங்கிறது வேற. ஆனால் அது இன தூய்மைவாதத்திலிருந்து வரணுங்கிறது அவசியம் இல்லை.